லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக இங்கே வந்திருக்க பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். Boomerang இது வந்து நட்சத்ரா சொன்ன மாதிரி கர்மா. ஸோ நம்ம என்ன பண்ணாலும், நம்ம என்ன கெடுதல் பண்ணாலும், நல்லது பண்ணாலும், நம்மளுக்கு என்னைக்கான ஒரு நாள் நம்மளுக்கு திருப்பி அது வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதான் இந்த படத்தோட கான்செப்ட். அண்ட் முதல் நன்றி நான் வந்து கண்ணன் சாருக்கு சொல்லணும். எல்லாருமே சொல்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர், ஆக்டர்ஸ் டைரக்டர் அப்படின்னு சொல்லி. அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ஏன்னா வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வச்சுக்கினாரு எல்லாரையும். அண்ட் அவங்க அவங்க ஸ்பேஸை கொடுத்துட்டாரு. அண்ட் பொதுவாக வந்து ஒரு படம் வந்து நரேட் பண்ணும்போது, அந்த இந்த மாதிரி ஒரு ஸ்கேலில் ஒரு படம் நரேட் பண்ணும்போது நம்ம என்ன கேட்போம்னா, சரி சரி எத்தனை நாளில் நீங்கள் ஷூட் பண்ணுவீங்க, எப்படி ஸ்கெடியூல்ஸை ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ப்ராக்டிக்கலாக கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அன்றைக்கி வந்து ஒரு 50 டேஸில் முடிச்சிடலாம் சார். நான் சொன்னேன், சார் எப்படி சார் ரெண்டு கெட்டப்பு இந்த ப்ராஸ்தட்டிக் எப்படி சார் 50 டேஸில் முடியும் அப்படின்னு சொல்லி. இல்லை 50 டேஸில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. அவரோட பிளானிங்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. படத்தை வந்துட்டு 43 டேஸ் 44 டேஸில் படத்தை முடிச்சிட்டாரு. அண்ட் அதுக்கு நான் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க மொத்த டீமுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அண்ட் அவரோட ஸ்பீடுக்கு ஒர்க் பண்ணணும்னா அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன், ஒரு டெக்னிக்கல் க்ரூ அமையணும். அந்த விதத்தில் வந்து Prasanna sir and editor Selva sir எல்லாருமே அவங்க இல்லைன்னா இந்த ஸ்பீடில் முடிச்சிருக்க முடியாது கண்டிப்பாக. அண்ட் இந்த மாதிரி படம் பண்ணோன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காஸ்ட் தேவைப்படும். அந்த விதத்தில் வந்து ப்ரொடியூசர் கண்ணன் சாருக்கு நான் வந்து thanks சொல்லணும். ஏன்னா வந்து மேகா ஆகட்டும், இந்துஜா ஆகட்டும், rj balaji சார் ஆகட்டும், sathish ஆகட்டும், சுஹாசினி மேடம், உபேன் பட்டேல் எல்லாருமே வந்து படத்தை அப்படி பேக் பண்ணார். ஸோ ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளோ important. And as a producer கூட அவர் செட்ஸில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருப்பார். இப்போ நிறைய பேர் சொன்னாங்க இந்த மாதிரி செட்டில் வந்துட்டு ப்ரீதிங்க்கு கூட ஸ்பேஸ் இருக்காது, அவ்வளோ ஸ்பீடாக டக்கு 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 நெக்ஸ்ட் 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 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 6 மணிக்கு மேலே ஒரு ஆர்டிஸ்ட் வரலன்னா இமீடியட்டாக நெக்ஸ்ட் என்ன ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி யோசிப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் உண்மை என்னன்னா, ஒரு நாள் நானும் பாலாஜி சார் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ், ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான சீக்வன்ஸ், ஒரு போராட்டம் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு எங்களுக்கு நாங்கள் டைலாக்ஸ் படிக்கும்போது எங்களுக்கு டைலாக்ஸ் வந்து செட் ஆகாத மாதிரி இருந்தது. ஸோ அன்னைக்கு வந்து நாங்கள் கேட்டோம் கண்ணன் சார், சார் நாங்கள் இந்த மாதிரி எழுதி நம்ம பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி. ஜெனினா சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரமோ 7 மணி நேரம் ஷூட்டிங் வந்து ஸ்டாப் பண்ணி, ஒரு 6 ஹவர்ஸ் நினைக்கிறேன் ஷூட்டிங் ஸ்டாப் பண்ணி நாங்கள் ஃபுல்லாக எழுதி ரிஹர்ஸ் பண்ணி பண்ணோம். ஸோ அந்த ஸ்பேஸும் எங்களுக்கு கொடுத்தாரு. அண்ட் ஒரு நாள் நாங்கள் வந்து சும்மா சின்ன சின்னதாக நாங்கள் வந்து இந்த மாதிரி இது பண்ணுவோம், பெட் கட்டுவோம். இந்த மாதிரி கண்ணன் சார் எத்தனை டேக்கில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பெட்டு கட்டுங்க அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் நானும் பாலாஜி சார் வந்து பெட்டு கட்டினேன். இந்த மாதிரி கண்ணன் சார் எத்தனை வாட்டி ஒரு நிமிஷத்தில் ரெடி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலே நாங்கள் என்ன ஆரம்பித்தோம், அவர் வந்து மைக்கை பிடிச்சி ready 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 okay ready okay ready okay ready அப்படின்னு சொன்னார். ஒரு நிமிஷத்துல உண்மையிலே எங்களால் கவுண்ட் பண்ண முடியல. அவர் ஒரு நம்பர் சொன்னார், அவர் 100க்கு மேலே எங்கேயோ சொல்லிட்டார். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-80 சொன்னேன், அவர் 100க்கு மேலே சொல்லிட்டாரு. அவர் கவுண்டிங்கும் தப்பு, என் கவுண்டிங்கும் அது எங்கேயோ போயிடுச்சு, 300-400க்கு மேலே போயிடுச்சு அங்கே. ஸோ ஆஸ் அ ப்ரொடியூசர் கூட அவ்வளோ காஷியஸாக இருப்பார் அவர். அண்ட் பிருந்தா மாஸ்டர் சாங் எடுக்கும் போதும் சரி, அவர் கவனம் இங்கே, அவர் வந்து வேற ஏதோ பேசிட்டு இருக்காரு, ஆனால் கவனம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். அவர் வந்து வேற எங்கேயோ பேசிட்டு இருப்பார், இங்கே வந்து ரெடி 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 அப்படின்னு மைக்கை இப்படி பிடிச்சிட்டு ரெடி சொல்லிட்டு இருப்பார். அண்ட் உண்மையிலே இந்த மாதிரி டேரக்டர்ஸ் தமிழ் சினிமாவில் நம்ம கிடைக்கிறது வந்து ஒரு பிளெஸ்ஸிங்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா சொன்ன டைமில் சொன்ன டேட்டில் சொன்ன மாதிரி ஒரு ப்ராடக்டை வந்து நமக்கு டெலிவர் பண்ணி கொடுக்குறது. அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. அண்ட் இந்த விழாவின் நாயகன் நம்ம ரதன் சார், ஸோ அவரை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா டே ஒன்லேருந்து ஒன் திங் கண்ணன் சார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது வந்து மியூசிக் டைரக்டர் ரதன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட ரதன் அப்படின்னு சொல்லி சொல்லலை, இந்த மாதிரி Arjun Reddy music director, Arjun Reddy music director அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாக சொல்லிட்டே இருந்தார். ஒரு 2 வாரம் கழிச்சு ஃபோட்டோ ஷூட்டு. ஸோ ஃபோட்டோ ஷூட்டில் போயிட்டு நானும் என் மைண்டில் அப்போ தான் அர்ஜுன் ரெட்டியும் பார்த்துருந்தேன். ஸோ எனக்கும் உண்மையிலேயே ரொம்ப க்யூரியஸாக இருந்தது இவரை மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி. ஸோ என் மைண்டில் வந்துட்டு ஒரு தெலுங்கு மியூசிக் டைரக்டர் ஒரு வேளை கூட்டின்னு வந்திருக்காரு போல அப்படி இப்படின்ற மைண்ட் செட்டில் போயிட்டு அவர் வந்தார். இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டுக்கு தனியாக நின்றுட்டு இருந்தார். நானும் சரி யாரோ ஃபோட்டோகிராஃபர் அவங்க அசிஸ்டன்ஸ் போல அப்படின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். ஸோ ஃபோட்டோ ஷூட் முடிகிற வரைக்கும் சும்மா நின்றுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கண்ணன் சார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார், இந்த இதுதான் ரதன். நான் வந்து hi sir, how are you sir, நல்லா how is it going, where do you stay sir in Hyderabad அப்படின்னு. சார் நான் கேகே நகர் சார் அப்படின்னாரு. இல்லை sir, KK Nagar, you have your studio in KK Nagar அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை சார், நான் பிறந்தது எல்லாம் இங்கே தான் சார் அப்படின்னு சொல்லி. ஸோ உண்மையிலே எனக்கு வந்து ஷாக், என்ன இது, இவர் வந்து Arjun Reddy music director, Arjun Reddy music டைரக்டர்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி. பட் உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம ஊர்ல நம்ம என் வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு மியூசிக் டைரக்டர் அங்கே போய் ஒரு கலை கலக்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் என்னோட காஸ்ட், என்னோட இந்த படத்தோட ஸ்டார் காஸ்ட் கண்டிப்பாக பேசி ஆகணும். Mega Akash. Mega Akash வந்து இன்னும் அவங்களுக்கு அஃபிஷியலாக எந்த படமும் தமிழில் ரிலீஸ் ஆகலன்னு நினைக்கிறேன். ஆனாலும் தமிழ் ரசிகர்களோட நெஞ்சில் ஒரு இடம் பிடிச்சிருக்காங்க அவங்க கண்டிப்பாக. அண்ட் இந்துஜா வந்து பொதுவாக வந்து ஒரு குழந்தை பிறக்கும் போது வீட்டில் சொல்லுவாங்க இந்த மாதிரி, ஓகே என் பையன் வந்து டாக்டர் ஆவான், என் பையன் வந்து இன்ஜினியர் ஆவான், இல்லை என் பொண்ணு வந்து டாக்டர் ஆவான் இன்ஜினியர் ஆவான் அப்படின்னு சொல்லி. இந்துஜா பிறக்கும்போது சொல்லிட்டாங்க, நீ சினிமா தாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க போல பிறக்கும் போது. ஏன்னா அவங்க வந்து ஃப்ரேம்ல நிற்கும் போது அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அண்ட் ஃபுல்ஃபில்டோட அவ்வளோ என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. அண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபியூச்சர் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. And RJ Balaji sir, RJ Balaji வந்து எனக்கு நான் ஃபர்ஸ்ட்லேருந்து அவரோட பாட்காஸ்ட்ல கேட்டிருக்கேன். அந்த சவுண்ட் கிளவுடில் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் அவரோட அந்த ஷோஸ் பண்ணுறது, ஆர்ஜே ரேடியோவில் ஷோஸ் பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய ஃபேன். ஸோ அவரை நேரில் வந்து மீட் பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் சொல்லுவாங்க இல்லையா, சில பேர் தான் உங்களுக்கு வந்துட்டு டக்குன்னு கிளிக் ஆகும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விதத்தில் வந்து பாலாஜி எனக்கு தெரிஞ்சு டே ஒன்லேருந்து நாங்கள் பேசின ஃபர்ஸ்ட் டேலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், ஃபர்ஸ்ட் செகண்ட்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அண்ட் sathish பற்றி சொல்லி ஆகணும். அவர் வந்து இருந்தாலே வந்து செட்ஸை ஃபுல்லாக செம்ம லைவ்லி ஆக்கிடுவார். அண்ட் அவர் வந்து ஒரு சோஷியல் மீடியா ஃப்ரீக்குன்னே சொல்லலாம். அவரே வந்துட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவார், இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து நடிக்க வைப்பார் அந்த வீடியோவில். அந்த வீடியோவை அவரே ரிலீஸ் பண்ணிடுவார். ஸோ அண்ட் கண்ணன் சார் அவ்வளோ பரபரப்பாக இருப்பார். இது ஷூட்டிங் அப்போயே டைம் இந்த ஷார்ட் ஒரு நாளைக்கு 4 சீன்லாம் ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஸ்கெடியூல் இருக்கும்போது கண்ணன் சாரையும் வர வச்சு நடிக்க வைப்பார். So and thank you for being so lively and making this film all the more better. And Suhasini ma'am, honestly it's an honour ma'am உங்களோட நடிக்கிறது, because we've been a fan of you. எனக்கு தெரியல, மொதல் படத்துலேருந்து மணி சாருக்கும் உங்களுக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். அண்ட் நீங்கள் வந்து இன்னைக்கு சொன்னீங்க இந்த மாதிரி எனக்கு 56 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. You don't look 56 ma'am, you pretty much look 26 இங்கே. <laughs> So thank you so much. And முக்கியமாக இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. முக்கியமாக என்னோட ரசிகர்களுக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. Boomerang விரைவில் ரிலீஸ் ஆகும், தியேட்டர்ஸில் வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகும். மறக்காமல் தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள். Thanks lot.